It's about சினிமாவில் எந்த வீடியோவில் வச்சு பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, ஆக்டர்ஸ் Kajal Agarwal பற்றி நியூஸ் வந்து ஒன்று வெளியாச்சு. அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போது அதுக்கு உடனே வந்து Kajal Agarwal வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி அவங்க அந்த ஒரு விஷயத்தை வந்து முடிச்சு விட்ருக்காங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kajal Agarwalக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் தான் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அவங்க உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய நியூஸஸ் இஷ்டத்துக்கு வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எல்லாருமே வந்து குழம்பி போயிருந்தாங்க. ஸோ இப்போது அதெல்லாத்தையும் வந்து கிளாரிஃபை பண்ணுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா, Kajal Agarwalே அவங்களோட இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் ட்விட்டர் எல்லா இடங்கள்லையும் வந்து அவங்களோட போஸ்ட்டை வந்து போட்டு இப்போ அவங்க அஃபிஷியலாக வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு சில பேஸ்லெஸ்ஸான ஒரு நியூஸை வந்து நான் பார்த்தேன். அதாவது எனக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆனதாகவும் நான் வந்து இறந்துட்டதாகவும் வந்து நியூஸ் வந்து நான் பார்த்தேன். அண்ட் ஆனஸ்ட்லி இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பொய்யான ஒரு தகவல். ஸோ காட்ஸ் கிரேஸில் வந்து நான் வந்து நல்லாவே இருக்கேன், எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நான் I'm doing well அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் எல்லார்ட்டையும் நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறது வந்து, ப்ளீஸ் இந்த மாதிரி ஃபால்ஸான இன்ஃபர்மேஷனை, ஃபால்ஸான நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் நம்ம எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவாகவும் ஒரு உண்மையை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு இப்போ அந்த ஒரு விஷயம் நியூஸ்க்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து எதுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னு வந்து தெரியல. ஸோ ஆச்சரியமாக இருக்குது. ஸோ உடனே வந்து அவங்க ரியாக்ட் பண்ணி இதை முடிச்சது நல்லதாக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ், பை.